ஒவ்வொரு மாசமும் ராத்திரியும் ஏழை ஊழியர்களை தேடி அங்க போய் நடத்துறாங்க. அந்த தரிசனம் இன்னைக்கு யாருக்கு உண்டு? பட்டணத்துலதான் இன்னைக்கு ஜெபம் நடக்குது. இப்படிப்பட்ட கிராமத்துல ஜெபம் நடக்கிறது இல்லை. ஆகவே நான் ஒருவனாய் இந்த இடத்துல இருந்து கடவுள் ஆசீர்வாதத்தை நான் பார்க்கிறேன். ஆமென். அதனால வரும் நாட்கள்ல தொடர்ந்து நம்ம பகுதிக்கு இப்படிப்பட்ட ஜெபத்தை அவங்க மூலமா நம்ம கொடுக்கணும். அதுக்காக நாம ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா அந்த கடைசி காலத்துல ஜெபம் தான் பெரிய ஜெயத்தை கொடுக்கும். ஆமென். ஆகையினால அவங்களுக்காக உங்க தனி ஜெபத்துல, உங்க குடும்ப ஜெபத்துல எல்லாவற்றிலும் ஜெபிங்க. உங்க பாரத்தோடு அவருடைய கர்த்தர் கொடுக்கிற கொஞ்சத்தை கொண்டு விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நடத்துறாங்க. ஏதோ வெளிநாட்டு பணம் நீங்க நினைச்சாதீங்க. உள்நாட்டு பணமும் இல்லை, வெளிநாட்டு பணமும் இல்லை. கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறதை அவர்கள் கொடுத்து நடத்துகிறார்கள். ஆமென். ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறதை, அவருடைய குடும்பத்துக்கு கொடுக்கிறதை, அவருடைய ஊழியத்தின் பாதையில கிடைக்கிறதை வைத்து இந்த ஊழியத்தை எளிமையாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே வேளையில எந்த சபையில நடந்தாலும் சரி, அந்த சபை பாஸ்டர் ஒரு பச்சை தண்ணி கூட எடுத்து கொடுக்குற வேலையை கொடுக்க மாட்டாங்க. ஆமென். ஆமா, எல்லாம் அவங்களே தான். பாருங்க, ரெண்டு பாஸ்டர் சமைக்கிறாங்க, அங்கிருந்து மூட்டையை தூக்கிட்டு வருவாங்க. நேற்று என்ன சொல்றாங்க, அங்கிருந்து வாங்கி எல்லாம் தூக்கிட்டு வந்துடுறாங்க. கறி கூட, ஐயா கறியாவது வியாபாரம் வாங்க, எங்க பாஸ்டர் கோவிச்சுவாரு அப்படின்னு சொன்னேன். பிடி ஆபிரகாம் பாஸ்டர் மீறி நீங்க கறி எடுத்துட்டு வந்துருவீங்களா அரக்கோணத்துல இருந்து சொன்னேன். இல்லையா, அது மட்டும் அவர் ஊர்லயே எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அல்லேலூயா. அவ்வளவு பாரத்தோடு செய்யறாங்க. எங்கேயாவது இப்படிப்பட்ட ஜெபம் நடத்துறதை பார்த்துருக்கீங்களா? யாராவது எல்லாமே அவங்களை கொண்டு வந்து நமக்கு எல்லாமே கொடுத்து நம்மளை ஜெபிக்க வச்சு நம்மளை ஆசீர்வதிச்சு நம்ம பாரத்தை நம்மளை உண்டாக்கி விடுறாங்க. ஆமென். எவ்வளவு பெரிய காரியம். என்னைக்குமே இந்த ஐயா ஜெபத்துல இது வரைக்கும் நான் வந்திருக்க ஊழியர் மீட்டிங்ல இப்படிப்பட்ட இதை பார்க்கிறேன். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆராதனை, இப்படிப்பட்ட ஜெபத்தை நாங்க பார்த்ததே இல்லை. அல்லேலூயா. ஐயா ஒரு 15 வருஷமா இருக்கிறேன், இந்த இடத்துக்கு வர்றேன். ஆனா இப்படி ஜெபம் ஆவியில நிறைந்து அக்னியா நம்ம ஜெபிக்கிறோம். கடைசியா ஒரு சரணத்தை பாடி அவங்க முடிச்சிடுமா? ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம். சொல்லுங்க, அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாடுவேன், எல்லாரும், எல்லாரும். துணியாய் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுவேன், ஆனந்த துதியாய் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். Praise the Lord.